இனிய மதிய வணக்கம் அன்பான நேய சொந்தங்கள் அனைவருக்கும். ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி என்ன ஒரு வீடியோன்னு சொன்னால், வித்தியாசமான ஒரு மட்டி. ஒரு சிலருக்கு தெரியும், ஒரு சில பகுதியில் இருக்கிறவங்க சாப்பிடுவாங்க இதை, ஒரு சில பேருக்கு தெரியாது. இதை நான் இப்போ அவிச்சு கழுவி நல்லா 2-3 தண்ணியில் கழுவி அவிச்சு வச்சிருக்கிறேன். இங்கே பாருங்கள், இது கழுவி வச்சிருக்கிறேன். இதை தான் நாங்கள் அவிக்கணும். இதை கழுவி வச்சிருக்கிறேன். இதை இப்போ நாங்கள் ஒவ்வொன்றா இந்த சதையெல்லாம் நாங்கள் எடுக்கணும். ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும், சுவையான சாப்பாடு தான் இது. இந்த சிப்பியும் வந்து ஒரு ஒரு கைப்பணிகள் அதுகள் இதுகள் எல்லாம் செய்வாங்க. பாருங்கள், இப்போ எங்களுக்கு இது ஆற்றுல தான் இருக்குது, கடல்லையும் இருக்குது. ஆனால் நாங்கள் இது எடுத்து வந்தது ஆற்றுல போய் தான் எடுத்து வந்தது. பாருங்கள் எப்படின்னு சொல்லி பாருங்கள். இதை விட பெரிய மட்டியும் இருக்குது. அது வந்து கண்டா மட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து சின்ன மட்டின்னு தான் நாங்கள் சொல்கிறது. உங்களோட ஊர்லேயும் இருந்தால் இதை பார்க்குறார்கள் எங்கன்னு சொல்லி நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் நல்ல சுவையாக இருக்கும், வித்தியாச வித்தியாசமாக சமைக்கலாம். பாருங்கள், கழுவி வச்சிருக்கிறேன். இந்த இது அவியுது, அவி வச்சிருக்கிறேன். இது அவிஞ்சதும் ஒரு புகை வரும், பொங்கி எழும்பும். அப்போ நாங்கள் அதை குலுக்கி விடணும். ரெண்டா மேலே இருக்கிறது அவிய வேணுமன்றதுக்காண்டி. சரி, இப்போ நாங்கள் இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நான் இப்போ மட்டியெல்லாம் சதையெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நான் இதை சமைக்க போகிறேன். சரி வாங்க, நாங்கள் எப்படி சமைக்கிறோமான்னு சொல்லி பார்த்துக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்போ மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சள் எல்லாம் போட்டு கலந்து வைக்க போகிறேன். தாளிக்கும் வரைக்கும், வெங்காயம் தாளிச்சிட்டு வரும் வரைக்கும் இது கொஞ்சம் கலவையில் ஊறட்டும். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன். வெங்காயம், உள்ளி, இது கருவேப்பிலை, ரம்பை, புளி ஊற வச்சிருக்கிறேன். இந்த கொஞ்சம் மிளகாய் தூள் எல்லாம் போட்டு இதை நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை நாங்கள் சமைச்சு கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மண் சட்டி அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ நாங்கள் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிட்டு தாளித்து கொள்வோம்.
இந்த மட்டி வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து வெவ்வேறு விதமாக சமைக்கலாம். பொரிச்சு டெவல் பண்ணுற மாதிரி சமைக்கலாம். மற்றது சுண்டல் சுண்டலாம். இப்போ நான் இப்போ குழம்பு கறி தான் செய்து காட்டப்போகிறேன். சரி, இப்போ எங்களுக்கு என்ன சூடாகிட்டு நாங்கள் வெங்காயத்தை போடுவோம். வெங்காயம் கொஞ்சம் கூடுதலாக போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயமும் உள்ளியமும் ஒன்றா போடுவோம். சரி, நாங்கள் வதக்குவோம். கண்ணாடி பருவத்தில் வதங்கினா தான் நல்லா இருக்கும். அப்போ கறி மட்டியையும் போட்டு நாங்கள் சமைக்கணும் தானே, அப்போ இன்னும் சுவையாக இருக்கும். இந்த நேரத்தில் தக்காளியையும் போட்டுக்கொள்வோம். இப்போ பெருஞ்சீரகம் நாங்கள் பெருஞ்சீரகம் நான் சேர்த்துட்டேன். அதையும் சேர்த்து நாங்கள் நல்லா வதக்குவோம். இப்போ இதில் கருவேப்பிலை, ரம்பை, நல்ல மணமாக இருக்குது. இப்போ நான் மட்டியில் உப்பு சேர்த்துருக்கிறேன். அப்போ நாங்கள் இதுக்குள்ளே இது கொஞ்சம் வெங்காயத்துலேயும் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ எங்களுக்கு வதங்கினது போதும். இதுக்கு நாங்கள் இப்போ மட்டியை சேர்த்துக்கொள்ளுவோம். பாருங்க, வதங்கிட்டு இப்போ நாங்கள் மட்டியை சேர்த்து பார்த்தீங்கன்னா நான் மட்டியை இதுக்குள்ளே சேர்த்துட்டேன். இப்போ நல்லா கிண்டி விடுவோம்.
தண்ணி எதுவும் விட தேவையில்ல, அந்த தண்ணியிலேயே அது அவிஞ்சு வரும். இதுக்கு நாங்கள் கொஞ்சமாக தான் தலைப்பால் விடணும். அது தண்ணியிலேயே அது அவியும். சரி, கொஞ்சம் நாங்கள் இப்போ மூடி வச்சுக்கொள்வோம். பார்த்திங்கன்னா எங்களோட கறி வந்து மிகவும் அழகாக இருக்குது, சுவையாகவும் இருக்குது. நான் பழப்புளி விட்டுட்டேன், புளிக்கு பழப்புளி விட்டுட்டேன். பாருங்கள், இப்போ தலைப்பால் கொஞ்சமாக விட்டு இறக்குனா சரி. இது கொஞ்சம் சூடு தான், இங்கேயும் கொஞ்சம் வெப்பம் தானே. அதில் நான் கொஞ்சம் மிளகும் சேர்க்க போகிறேன். இப்போ நாங்கள் தலைப்பாலை விட்டு இறக்குவோம். தலைப்பால் கொஞ்சமாக தான் விடணும். விட்டுட்டேன், கொதிக்கட்டுக்கும். இதை நாங்கள் கொஞ்சம் டேஸ்ட்டு பார்த்துட்டு இறக்கி சாப்பிடுவோம். சொன்னால் இன்றைக்கி பொலஸ்கான்னு சொன்னால் ஜாக் ஃப்ரூட்டில் பேபி சைஸ் குழம்பு வச்சிருக்கிறேன். பைத்தங்காய் வெள்ளைக்கறி மாசி போட்டு சமைச்சிருக்கிறேன். மட்டியும் குழம்பு கறி. சரி, நாங்கள் இப்போ இதுதான் எங்களோட மதிய சாப்பாடு. நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நான் இதை இறக்க போகிறேன். சரி, பார்த்தீங்கன்னா நான் இறக்கிட்டேன் பாருங்கள். நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பாய் பாய் நண்பர்களே.